எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் டுவெல்த்து புக்கில் நாலாவது இயலில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியிலிருந்து பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒன் மார்க் தான் ஃபுல்லாக இது பாருங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உவே சுவாமிநாதரின் முதற் சொற்பொழிவு வெளியான இதழ் எந்த இதழ்? உவே சுவாமிநாதரின் முதற் சொற்பொழிவு வெளியான இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் வார இதழ். கணக்காயர் என்பதன் பொருள், கணக்காயர் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா உபாத்தியார், ஆசிரியர். ஆசிரியருக்கு தான் இந்த பேர், சரிங்களா? கணக்கு என்பது டேஸ் பெயர், நூலின் பெயர். கணக்குன்னா ஒரு நூல், நூல்னா என்ன? புத்தகத்தோட பெயர். மன்றம் என்பதன் மற்றொரு பெயர் அம்பலம். மன்றம் என்பதன் மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா அம்பலம். மன்றம் என்பது மரத்தடியில் உள்ள திண்ணையே ஆகும். மன்றம் என்பது அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு வெளியில் ஒரு திண்ணை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதில் வச்சு தான் ஒரு கூட்டம் கூடுறதாகட்டும், மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதாகட்டும், எல்லாமே அந்த திண்ணையில் தான் நடக்கும். ஸோ அதை தான் இதை சொல்லியிருக்காங்க. மன்றம் என்பது மரத்தடியில் உள்ள திண்ணையே ஆகும். ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது, ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது டேஸ் சிந்தாமணி. இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற நூலின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அ கா பெருமாள். அ கா பெருமாள். அடுத்தது, இரட்டை துளையுள்ள ஏடுகளில் ஒரு துளையில் செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சியை செருகி கட்டுவார்கள். இதற்கு டேஸ் என்று பெயர். நாராசம். இதற்கு நாராசம் என்று பெயர். ஓலையில் எழுதுவதற்கு பயன்படும் பொருளின் பெயர் யாது? எழுத்தாணி. எழுத்தாணியை டேஸ் என்றும் கூறுவதுண்டு. ஊசி. எழுத்தாணியை ஊசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எழுத்தாணிகளை எத்தனை வகையாக சொல்லலாம்? அவையாவை அப்படின்னு பார்க்கணும். வகைகள் எத்தனை? அவையாவைனா மூன்று வகைகள் இருக்குது. அவை மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி. மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி அப்படின்ட்டு எழுத்தாணி மூன்று வகைகளாக இருக்குது. இந்த லெசன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் இருக்குது. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.